ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி ஒரு பெஸ்ட் investment property பற்றி தான் பார்க்க போகிறோம்.
எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு நாகலூருங்க. அதாவது பெங்களூர் ஹைவேஸ், புதுசாக திறக்க போகிற பெங்களூர் ஹைவேஸ்க்கு நாகலூர்லேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டருங்க. மிஸ்டி வேலி, மிஸ்டி வேலிக்கு பக்கத்தில் நம்ம சைட்டு ஆன் the road ப்ராஜெக்ட்டுங்க. கிட்டத்தட்ட மெயின் ரோட் பேஸ் மட்டுமே அறுநூறு எழுநூறு அடி இருக்கிற ஃப்ளாட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்காடில் லேண்டு சொன்னாவே எப்பவுமே மோஸ்ட்லி ஸ்லைடிங்காக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் கொஞ்சம் கூட ஸ்லைடிங்காக இருக்காதுங்க. பக்காவான காப்பி தோட்டம், ஃபார்ம் லேண்டாகவே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. மினிமம் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணி தந்துட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் ஏன் இது ஒரு பெஸ்ட் investment ப்ராப்பர்ட்டினா, நம்ம ஆப்போசிட்டில் மிகப்பெரிய ஒரு எம்என்சி கம்பெனி வந்து பெரிய லேஅவுட் போட்டுட்ருக்காங்க. அவங்க ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வெறும் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நூறுரூவான்னு கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் இன்னும் வேக்கன்ஸ் ஒரு எட்டே ஃப்ளாட் தாங்க அவைலபிள் இருக்குது. நம்ம சைட்டு ஃபுல்லாக வாட்டர் சோர்ஸில் ஒரு வெல் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஃப்ளாட்டுக்கும் தனித்தனி வாட்டர் லைன் போட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன் பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டினா, மற்ற சைட்டு கொடுக்குறத விட நம்ம ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஆயிரத்தி நூறுரூவா ஒரு ஸ்கொயர் அடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நீங்கள் முதலீடு பண்ணவே கிட்டத்தட்ட இரநூறு டு முந்நூறுரூவா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடக்குங்க. இருக்கிறதே இன்னொரு ஆறு பிளாட்டு தான். ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு நம்ம அதை புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே உங்களுக்கு நான் வீடு வேணும், ஒரு கிளாஸ் ஹவுஸ் பண்ணி கொடுக்குறோன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி முந்நூறுவான்னு பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரீ. ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டை நீங்கள் வாங்கும்போது இருபத்தஞ்சி லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். மாத வருமானமும் ஐம்பதாயிரம் பண்ணி கொடுத்துருக்கோம். அது டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி.